Tamil Astro Life YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேயர்களே, தற்போது நம்ம பார்க்க போகிற விஷயங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அஸ்வினி முதல் ரேவதி வரை 27 நட்சத்திரக்காரர்களுக்கும் என்னென்ன விஷயங்களை கடைபிடிக்க வேண்டும், எந்தெந்த திசைகள் அவர்களுக்கு சாதகமான திசைகளாக இருக்கின்றன, என்னென்ன தானங்கள் கொடுத்தா அவங்களுடைய வாழ்க்கையில மாற்றங்கள் ஏற்படும், ஒரு முன்னேற்றமான சூழ்நிலையை நோக்கி பயணிக்க முடியும் என்பதை பற்றியும், அவர்கள் வழிபாடு செய்ய வேண்டிய அதிதேவதைகள் மற்றும் அவர்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வங்கள் என்னென்ன அப்படிங்கிறதை பற்றி நாம் பார்க்க போகிறோம். ஏன்னா ஒவ்வொரு நட்சத்திரங்களுக்கும் ஒவ்வொரு விதமான தானங்கள் கொடுக்க வேண்டும். நம்ம இப்போ ஒரு நட்சத்திரத்தில் பிறந்திருக்கோம், நம்ம வீட்டில் 4 நட்சத்திரக்காரங்க இருப்பாங்க அல்லது 5 நட்சத்திரக்காரங்க இருப்பாங்க. ஒரே தானம் கொடுத்தா அவங்களுடைய வாழ்க்கை அத்தனை பேருக்குமே மாற்றம் வந்துருமான்னா இல்லை. ஒவ்வொரு நட்சத்திரங்களுக்கும் ஒவ்வொரு சூட்சமங்கள் இருக்குது. ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் ஒவ்வொரு ராசி அதிபதிகள் இருக்காங்க, ஒவ்வொரு கிரக ரீதியான அமைப்பு ரீதியான அதிபதிகள் இருக்காங்க, அதிதேவதைகள் இருக்காங்க. ஸோ அதெல்லாம் யாருக்கு என்னென்ன விஷயங்களை கடைபிடிக்கணும். இப்போ நமக்கு லோன் வேணும் அப்படின்னா நம்ம பேங்க்கில் போய் கேட்கலாம், அல்லது பணம் கொடுத்து மாற்றி விடுற நம்மளுடைய பக்கத்தில் இருக்க வட்டி கொடுத்து வாங்குறவங்கள்ட்ட கேட்க முடியும். கறிக்கடைக்காரங்கிட்ட போய் பணம் வேணும்னு கேட்டால் கொடுப்பாங்களா? கொடுக்க மாட்டாங்க. பலசரக்காரங்கிட்ட போய் எனக்கு ஒரு 50,000 கொடுங்க நான் உங்களுக்கு தரேன்னு சொன்னால் கொடுப்பாங்களா? கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களோட பணம் இருக்கும், பட் அவங்களுக்கு அந்த பொறுப்பு கிடையாது. பணம் கொடுக்கறதுக்குன்னு யார் பொறுப்பு இருக்கோ அவங்க தான் அதை கொடுக்க முடியும். அதே மாதிரி நமக்கு எந்த விஷயத்தில் மாற்றம் ஏற்படுத்தணும்னு சொல்லி நம்மளுடைய இறைவன் யாரை நமக்கு நிர்ணயம் செஞ்சுருக்காங்களோ, நமக்கு எந்த விஷயத்தை நிர்ணயம் செஞ்சுருக்காங்களோ அந்த விஷயத்தை நம் சரியான முறையில் பயன்படுத்தும் பொழுது நம்மளுடைய வாழ்க்கையில் அதிர்ஷ்டங்களும் துன்பங்களும் விலகி அதிர்ஷ்டங்கள் அதிகமாகுவதற்கான ஒரு வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொள்ளலாம் என்பதற்காக ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் அவருக்கேற்ற செயல்பாடுகள் என்னென்ன அப்படிங்கிறத தெளிவாக அந்த வீடியோவில் சொல்லியிருக்கோம். வீடியோ முழுமையாக பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நட்சத்திர ரீதியாக எடுத்த ஒரு சின்ன பொது பலன்கள் தான். நிறைய இருக்குது. ஒரு நட்சத்திரம் கடைபிடிக்க வேண்டிய விஷயங்கள், ஒரு நட்சத்திரக்காரர்கள் கடைபிடிக்க வேண்டிய விஷயங்கள், மிக அதிகமான விஷயங்கள் இருக்குது. அதில் உங்களுக்கு ஒரு பயனுள்ள விஷயங்களை எடுத்து உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோ முழுமையாக பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்கள், நீங்கள் செய்கின்ற தானங்கள் மூலமாக உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றங்களும் முன்னேற்றங்களும் கிடைக்க வேண்டும் என எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொண்டு உங்களுக்கு இந்த வீடியோவை பதிவு போடுறேன். உத்திர நட்சத்திரத்தின் அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சூரிய பகவான். உத்திர நட்சத்திரம் வந்து பார்த்திங்கன்னா சிம்ம ராசியிலும் இருக்கிறது. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா kanni ராசியிலும் இருக்கிறது.
உத்தர நட்சத்திரத்தின் செயல்பாடுகள், உத்தர நட்சத்திரத்தின் திசை என்னன்னு பார்த்தீங்கன்னா தென்மேற்கு திசை உத்தர நட்சத்திரக்காரர்களுக்கு மிக சிறப்பாக இருக்கும். தென்மேற்கு மூலையை வீடு கட்டுபவர்கள் கொஞ்சம் வாஸ்து ரீதியாக பர்ஃபெக்டாக பார்த்து நிதானமாக வீடு கட்டுவது நல்லது. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா எள் சம்பந்தப்பட்ட தானமாக கொடுப்பது உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றத்தை கொடுக்கும். உங்களுக்குரிய அதி தேவதன் யார் பார்த்தீங்கன்னா சூரிய பகவான். காலைல வெள்ளனே எழுந்திரிச்சு ஒரு 5:30க்குள்ள சூரிய நமஸ்காரம் பண்ணுவது உங்களுடைய வாழ்க்கை அடுத்த கட்ட நகர்வுக்கு மிகப்பெரிய அற்புதமான செயல்பாடாக இருக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய ஸ்தலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாஸ்தா, தன்வந்திரி இந்த ரெண்டு வரையும் நீங்கள் மனசார வழிபாடு செய்யும்போது, சாஸ்தா கோயிலுக்கு நீங்கள் அடிக்கடி போகும்போது உங்களுக்கு ஏற்படுகின்ற தடைகள் விலகி நீங்கள் ஒரு வெற்றிகரமான சூழ்நிலையை நோக்கி பயணிப்பதற்கான ஒரு அற்புதமான நட்சத்திர ரீதியான வழிபாடாக உறுதியாக எடுத்துக்கொள்ளலாம். அஸ்த நட்சத்திரக்காரர்கள் வழிபாடு செய்ய வேண்டிய விஷயங்கள் என்னென்ன, உங்களுக்கு ஏற்ற திசை என்ன அப்படின்னு பார்க்கும்போது அஸ்த நட்சத்திரம் சந்திர பகவானின் நட்சத்திரம். அஸ்த நட்சத்திரம் வந்து பார்த்திங்கன்னா kanni rasi யில் அமர்ந்திருக்கு, முழுமையான நட்சத்திரம். அஸ்த நட்சத்திரத்தின் அதிபதி சந்திர பகவான். kanni rasi யின் அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா புதன் பகவான். இப்படி அற்புதமான ஒரு நட்சத்திர அமைப்பு கொண்ட அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு ஏற்ற திசை என்ன அப்படின்னு பார்க்கும்போது மேற்கு திசை உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும், மிகப்பெரிய முன்னேற்றத்தை கொடுக்கும். நீங்கள் தானமாக வழங்கக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வாகன தானம். கோயில்களில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தெய்வங்களை வந்து அப்படியே திருவிழா காலங்களில் சுற்றி கூட்டு வருவாங்க, பார்த்துருக்கீங்களா? அந்த திருவிழா காலங்களை சுற்றி கூட்டு வருவதற்கு வாகனங்களை அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க, சில வாகனங்களை பயன்படுத்துவாங்க. அந்த வாகனம் நீங்கள் தானமாக கொடுக்கும்பொழுது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு முன்னேற்றமான சூழ்நிலை கிடைக்கும். அல்லது அந்த வாகனத்துக்குரிய சில செலவுகளை நீங்கள் ஏற்றுக்கொள்ளும் போது உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் ஏற்படும் என்பது நட்சத்திர ரீதியான உண்மை. அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா அதிதேவதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா சாஸ்தா உங்களுக்கு அதிதேவதனாக வருகிறார். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராஜலட்சுமி அன்னையை மனசார வழிபாடு செய்வது, ராஜலட்சுமி அன்னையோட புகைப்படத்தை நீங்கள் செல்லில் வச்சுக்கிறது, உங்களுடைய வீட்டில் வச்சுக்கிறது உங்களுடைய சர்வாக்கிய விஷயங்களை செயல்படுத்தும். மகாவிஷ்ணு வழிபாடும் உங்களுக்கு குடும்பத்தில் ஒற்றுமையை ஏற்படுத்தும், மிகப்பெரிய ஒரு முன்னேற்றமான சூழ்நிலையை உறுதியாக உருவாக்கும் என்பது நட்சத்திர ரீதியான உண்மை. அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா சித்திரை நட்சத்திரம். சித்திரை நட்சத்திரத்தின் அதிபதி யார் பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான். சித்திரை நட்சத்திரம் kanni rasi யிலும் இருக்கிறது, துலாம் ராசியிலும் இருக்கிறது. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்குரிய திசை என்ன திசை மிக அற்புதமான திசைனா வடமேற்கு திசை சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு மிகப்பெரிய அற்புதமான விஷயமாக இருக்கும். யாரெல்லாம் திருமணம் முடிக்க வேண்டிய சூழ்நிலைகள், அடுத்த கட்ட நகருக்கு போக வேண்டிய சூழ்நிலைன்னா வடமேற்கு திசையை வந்து பயன்படுத்தலாம். அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் தானமாக கொடுக்கணும்னா வஸ்திரம் தானமாக கொடுக்கலாம். ஏழை எளியோர்களுக்கு, ஊனமுற்றவர்களுக்கு, முதியவர்களுக்கு, அதே போல் வந்து பார்த்திங்கன்னா வயதானவர்களுக்கு, மிக ஊனமுற்றவர்கள், வயதானவர்களுக்கு, அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா கோவில்களுக்கு நீங்கள் வஸ்திரம் தானமாக கொடுக்க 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 உங்களுடைய வாழ்க்கையில் புதுமை ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். பழையது அழிஞ்சிக்கிட்டே இருக்கும். பழையதுன்னா பிரச்சனைகள் அழிஞ்சிக்கிட்டே இருக்கும். புதிய விஷயமான முன்னேற்றமான சூழ்நிலை ஏற்பட்டுக்கிட்டே இருக்குங்கிறது உண்மை. நீங்கள் உங்களுடைய அதி தேவதைகள் யாருன்னு பார்த்தீங்கன்னா விஸ்வகர்மா உங்களுடைய அதி தேவதனாக வருகிறார். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் வந்து பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி அன்னை. மகாலட்சுமியை நீங்கள் மனதார வழிபாடு செய்து, உன்னதமாக வழிபாடு செய்து, அதுவும் வெள்ளிக்கிழமை நீங்கள் சுக்கிர உரையில் வழிபாடு செய்யும்பொழுது உங்கள் குடும்பத்தில் பொருளாதார ரீதியான முன்னேற்றங்கள் உறுதியாக ஏற்படும் என்பது கிரக ரீதியான உண்மை. நேயர்களே, தற்போது வரை உங்களுடைய நட்சத்திர ரீதியாக நீங்கள் செய்ய வேண்டிய தானங்கள் மற்றும் வழிபாடுகள் என்பதை மிக உங்களுக்கு துல்லியமாக கணித்து குறிப்பிட்டிருக்கிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்த்துருக்கவங்க கட்டாயமாக அதை கடைபிடிங்க. இது ஒரு பொதுவான பலன்கள், ஆனால் வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய பலன்களாக உறுதியாக இருக்கும். மேலும் உங்களுடைய சுய ஜாதக ரீதியாக நீங்கள் செயல்படுத்த வேண்டிய விஷயங்கள், உங்களுடைய லக்ன ரீதியாக, உங்களுக்கு நடக்கும் தசாபுத்தி ரீதியாக உங்களுடைய எதிர்கால வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என நீங்கள் விரும்புகிறீர்கள் என்றால் உறுதியாக கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட டீட்டெயில்ஸை வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணுங்கள். உங்களுக்கான கால அளவு, எந்த நேரத்தில் நீங்கள் ஜாதகம் பார்க்கலாங்கிறத அப்பாயின்மெண்ட் கொடுப்போம். ஸோ அதற்கான கட்டணத்தை செலுத்திய பிறகு உங்களுக்கு முன்பதிவு செய்து ஜாதக பலன் மிக துல்லியமாக தெளிவாக எடுத்துரைக்க ஸ்ரீ பாலாம்பிகா ஜோதிட ஆராய்ச்சி மையம் சார்பாக உங்களுக்கு உதவி செய்கிறேன் என குறிப்பிடுகிறேன். மேலும் ஜாதகமே இல்லை, என்னுடைய எதிர்காலத்தை தெரிஞ்சுக்கிற முடியாதா, என்னோட வாழ்க்கையில் ஒரு மாற்றம் ஏற்படாதா அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ள கேள்விகள் யாருக்கும் இருக்குன்னா கவலைப்பட வேண்டாம். உங்களுக்கும் உங்களுடைய எதிர்காலத்தை கணித்து கூற உறுதியாக முடியும். பிரசன்னம் என்ற அற்புதமான கலைகள் எங்களுடைய முன்னோர்கள், எங்களுடைய குருநாதர்கள் எங்களுக்கு கற்றுக் கொடுத்துருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில் உங்களுக்கு பலன்கள் கூற காத்திருக்கிறேன். ஜாதகம் இல்லாதவர்களும் பலன்கள் தெரிஞ்சுக்கலாம். வாஸ்து ரீதியான குறைபாடுகள் ஏதேனும் இருக்குது, இந்த வீட்டுக்குள்ளே போனதுலேருந்தே எனக்கு பிரச்சனையாக இருக்குது, எனக்கு பெரிய ஒரு மன அழுத்தத்தை கொடுக்குது அப்படின்னு சொல்லி வாஸ்து ரீதியான பிரச்சனைகளிலிருந்தும் நீங்கள் விடுபட உறுதியாக எங்களை தொடர்பு கொள்ளலாம். வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கும், மேலும் இந்த வீடியோவை பார்த்து கொண்டும் எங்களை மேலும் மேலும் ஆதரவு கொடுத்து கொண்டிருக்கும் நமது நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கத்தையும் பணிவான நன்றியும் கூறி விடைபெறுகிறேன். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை தற்போது விடைபெறுகிறேன். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நன்றி, வணக்கம்.